பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். கருமையான மேகங்கள் அதிகமாக சூழ்ந்து அதிக மழை பொழியக்கூடிய கார்காலம் கார்த்திகை மாதம். காந்தல் பூக்கள் அதிகம் மலரும். அதனாலதான் கார்த்திகை மாதம் என்று பெயர் வந்தது. கார்த்திகை மாதத்துல சிவலிங்கத்துக்கு நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்குழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கும் இந்த காலத்துல மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகியவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே கார்த்திகை மாதத்துல திருமண மாதம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை கைகொடுக்கக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்திலே நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை பெறுவார்கள். விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்திலே புஷ்பங்களால் அர்ச்சரித்து பூஜை செய்தவர்களுக்கு தேவர்களுக்கும் அடையான அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்தால் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும். கார்த்திகை மாதத்திலே விளக்கு தானம் செய்தால் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடலாம். கார்த்திகை மாதத்திலே மது, மாமிசம் முதலானவற்றை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலுமிருந்து விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவார்கள். அதனாலதான் கார்த்திகை மாதத்துல நம்ம ஐயப்பனுக்கு நோன்பு இருந்து அந்த துளசி மணி மாலை அணிந்து அந்த 48 நாட்கள் விரதம் இருக்கும் புண்ணிய காலமாக இருக்கும். மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் கார்த்திகை மாதத்துல புழு பூச்சிகளாக பிறவி எடுப்பார்கள்னு பத்ம புராணம் கூறுது. முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் முக்கியமானவை. விசாகம், கார்த்திகை. வைகாசி விசாகம். விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாகும். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவணப்பொய்கையிலே குழந்தையாக தவழ்ந்த முருகப்பெருமானை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாகியது. கார்த்திகை திங்கள்ல பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கு ஏற்றது. கார்த்திகை தீப திருநாள்ல முருக வழிபாடு சிறப்பாக தீபங்கள் ஏற்றி செய்வார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கார்த்திகை சோமவாரத்திலும் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வார்கள். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் பூமிக்கு மிக அருகில சந்திரன் வராரு. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கின்றார்கள். கார்த்திகை, திருவோணம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரங்கள்ல விரதம் இருப்பது சிறந்ததுன்னு இந்து மதம் கூறுகிறது. கார்த்திகை மாதத்தில ஆலயங்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இல்லத்திலே காலையிலும் மாலையிலும் தீப வழிபாடு செய்வது மங்களங்களை தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்கள்ல மட்டுமாவது தீபம் ஏற்றணும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரமாக வருமானால் இரண்டாவதாக வரும் நாளிலே கார்த்திகை விரதம் இருப்பது சிறந்தது. கார்த்திகையில முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில நெய்யிட்டு தீப ஏற்றி வேதமறிந்த விற்பனருக்கு தானம் அளித்தால் இல்லத்திலே தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். கார்த்திகை மாதம் முதல் நாள்ல காவேரியில் நீராடினால் அந்த துலா ஸ்நான பலன்களை இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் நீராடிய பலன்களை இந்த ஒரே நாள்ல நீராடுவதனால் பெற முடியும். கார்த்திகை பௌர்ணமி என்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பானது. கார்த்திகை கிரிவலம் வரும்போது மழை பெய்தால் அந்த மழையிலே நனைந்தால் தேவர்களுடைய பரிபூர்ண ஆசி கிட்டும். திருவண்ணாமலை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வருகின்றார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கின்றார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்திலே ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. ஆக மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாதவர்கள் நெல்லி இலையாவது துளசி மரத்திலே வைத்து ஒரு கிளையை வைத்து பூஜை செய்தால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவிலே திருமண பாக்கியம் கிட்டும். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்திலே சிவபெருமானுக்கு உகந்த சோமவாரதம் விரதம் இருப்பது மிகச் சிறந்தது. முருக வழிபாடு, கார்த்திகை பெரிய கார்த்திகை தீபம் ஏற்றுவது அதைவிட சிறந்தது. அர்த்தநாரீஸ்வரம் அவதாரம் நிகழ்ந்த நாள் அந்த தீபம் ஏற்றிய நாள்னு சொல்லுவாங்க. ஆக எல்லோரையும் ரட்சிக்கக்கூடிய சிவசக்தியை கார்த்திகை மாதத்தில் முழுவதும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்தல் எல்லா வளங்களையும் நலங்களையும் நமக்கு உண்டாக்கி தரும் என்று கூறி அனைவரும் பயனடையும்படி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.